வணக்கம். பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி இருபத்தைந்து. தீவாய் தேங்கி மறைந்தவை. ஈஸ்டர் தீவு முழுக்க மிகப்பெரிய கல் சிற்பங்கள்லாம் காணப்படுது. சில சிற்பங்கள் முப்பது அடி உயரம் வர இருந்துச்சு. இவ்வளவு பெரிய சிற்பங்களை எப்படி கொண்டு போய் மலையோட உச்சி மேல நிற்க வச்சாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு. பயணம் செய்யாம தீவா தேங்கிய பல நாகரிகங்கள் அழிஞ்சது குறித்து இத்தொடரோட முதல் அத்தியாயத்திலேயே கோடு போட்டு காட்டியிருந்தேன். இப்படி வரலாற்றுல ஒதுக்கப்பட்டது மட்டுமல்ல, கொடி கட்டியும் பட்டொலி வீசிய நாகரிகங்கள் பட்டுப்போன நிகழ்வுகள்லாம் இருக்கு. புகையில, கொக்கோ போன்ற பயிர்களை விளைவிச்சு ஐரோப்பாவுக்கு அது அறிமுகமா அறிமுகமாவதற்கு முன்பே அதை பயன்படுத்திய மாயா நாகரிகம் அப்படிதான் வீழ்ச்சி அடைஞ்சுது. மாயா நாகரிகத்தை பற்றி சில செய்திகளை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. இன்னைக்கு கூட மெக்சிகோவிலையும் கௌதமாலா, ஹோண்ட்ராஸ் போன்ற நாடுகள்லையும் இவங்க வாழ்ந்து வராங்க. ஆனால் களை இழந்த வடிவத்தில் இவங்க வாழ்க்கை தொடருது. இவங்க கிட்ட சில விசித்திர பழக்கங்கள்லாம் இருந்துச்சு. குழந்தைகள் பிறந்ததும் சில அட்டைகளை குழந்தைகளோட நெற்றியில வச்சு அமுக்கி முகத்தை சப்பையாக்குறது அவங்க வழக்கம். சப்பையா இருந்தாதான் அழகுன்றது இவங்களோட ரசனை. இதே போலவே கஷ்டப்பட்டு புதிதாக பிறந்த குழந்தைகளின் கண்ணு முன்பு சில பொருட்களை தொங்க விட்டு நிரந்தரமாக மாறுகண் ஏற்படுறதுக்கு வழி செய்வாங்க. மாறுகண் தான் இவங்களை பொறுத்தவரை அழகு. நாம் நினைக்கிறது மாதிரி அழகு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அழகில்லாதவங்களும் யாரோ ஒருவருக்கு அழகாக தான் இருக்காங்க. மாயா மக்களிடம் ஒரு வழக்கம் இருந்துச்சு. இவங்க எந்த நாளில் பிறக்கிறாங்களோ அந்த நாளுக்கு அந்த ஆண்டோட ஒரு குறிப்பிட்ட பெயர் உண்டு. அந்த பெயரை தான் அந்த நாளில் பிறப்பவங்களுக்கு சூட்டுவாங்க. அதே போலவே ஒரிசா மாநிலத்தில் இருக்கிற மல்கங்கிரின்ற பகுதியில் முடிலிப்பாடா பழங்குடியினர்கிட்ட ஒரு வழக்கம் இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை பிறப்பவர்களோட பெயர் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையின் மனைவியின் பெயர் சனிக்கிழமை. இன்னைக்கு கூட அவர்களிடம் மனித பலி கொடுக்கும் பழக்கங்கள் உண்டு. இப்போ சிறிது சிறிதாக மனிதனுக்கு பதிலாக கோழியை பலி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பந்து விளையாட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே விளையாட்டு திடல்களை அமைச்ச பெருமை இவங்களுக்கு உண்டு. கடைசியாக இவங்களோட இட்சா கிங்டம் ஸ்பெயின் நாட்டிடம் வீழ்ச்சி அடைந்துச்சு. ஜெர்ரி டைமண்ட் எழுதிய கொலப் கொலாப்ஸ் என்கிற நூல் மிகவும் முக்கியமானது. மிக சிறந்த நாகரிகமாக இருந்தது எப்படி வீழ்ச்சி அடைந்ததுன்றது முக்கியமான ஒன்று. பலரும் வந்து போகிற இடமா இருந்த மத்திய அமெரிக்காவோட இவர்களோட பகுதி இவர்கள் எங்கேயும் போகிறத உந்துதலாக அளிக்கலை. இன்னைக்கு கூட இவங்க ஏன் வீழ்ச்சி அடைந்தாங்கன்றது தெளிவாக தெரியலனாலும் வெளியுலகத்துடன் தொடர்பில்லாமல் இவங்க வாழ்ந்தது தான் முக்கிய காரணம். மக்கள் தொகை அதிகரித்து ஒரு கட்டத்தில் இவங்க கிட்ட இருக்க மூலாதாரங்கள்லாம் வற்றிய பொழுது இயற்கையோட செல்வங்களை அழிக்க ஆரம்பிச்சாங்க. இவர்களின் விவசாய நிலம் குறுகுச்சு, வறட்சி ஏற்பட்டுச்சு. வெளி உலகத்தோடு தொடர்பு ஏற்படுத்தி இருந்தால் அவர்கள் உதவியை நாடி இருக்க முடியும். இது மட்டுமல்ல, குறைந்த மூலாதாரங்கள் இருந்ததால அவங்களுக்குள்ள அடிக்கடி உட்பகையும் தகராறும் ஏற்பட்டுச்சு.
குறைந்த பரப்பளவில் அதிக மக்கள் இருந்தப்போ இயல்பாகவே எரிச்சலும் கோபமும் ஏற்படும். இதனால தான் கோஷம் போட கோஷ்டியாக கிளம்புறவங்களும் நெருக்கடி ஏற்படுறவங்க வன்முறைக்கு திரும்பி விடுவாங்க. இவங்க வசித்த பகுதியில் ஏற்பட்ட தட்பவெட்ப மாற்றத்தை இவங்களால எதிர்கொள்ள முடியல. பொதுவாகவே வறட்சி ஏற்படுறப்போ மக்கள் இடம்பெயர்றது வழக்கம். ஆனால் மாயாக்கள் அந்த இடத்த விட்டு நகர விரும்பலை. இவங்க தங்களோட குறுகிய கால நோக்கங்களில் குறியா இருந்தாங்களே தவிர நீண்ட கால பயணத்தை நினச்சி பார்க்கல. இதனால சுமார் அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக தழைத்தோங்கிய மாபெரும் நாகரீகம் அழிந்தது. ஐம்பது லட்சத்துக்கும் மேல் இருந்த மக்கள் தொகை குறைஞ்சு வெறும் மூவாயிரமா ஆயிடுச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் நாள் டச்சு நாட்டை சேர்ந்த ஜேக்கப் ரோக்வின் என்றவர் பசிபிக் பெருங்கடல்ல உள்ள ஈஸ்டர் தீவுகளை கண்டுபிடிச்சாரு. அவர் பார்த்த நாள் ஈஸ்டர்ன்றதால அந்த தீவுக்கு அந்த பெயரை சூட்டினாரு. யாருமே போக வாய்ப்பில்லாத ஒதுக்குப்புறமா இருந்த தொலைதூர தீவுல இவர் இறங்கினதும் அவரை பாலினீசியர்கள் வரவேற்பதை பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அந்த தீவிலிருந்து மிக அருகிலேயே இருக்கக்கூடிய பாலினீசிய தீவுக்கு போறதுக்கு கூட பல நாள் பிடிக்கும். அந்த தீவுவாசிகள் கிட்ட நம்ம ஊர் பரிசல்களை போல பத்தடி நீளம் இருந்த கொஞ்சம் அடிபட்டா ஒழுகி விடுகிற கேனோன்ற படகு தான் இருந்துச்சு. இவங்க அதிக தூரம் பயணம் செய்யறது ரொம்ப கடினம். ஆனா அந்த தீவு முழுக்க மிகப்பெரிய கல் சிற்பங்கள் இருந்துச்சு. சில சிற்பங்கள் முப்பது அடி உயரம் வர இருந்துச்சு. இவ்வளவு பெரிய சிற்பங்களை எப்படி கொண்டு போய் மலைமுகட்டின் மீது நிற்க வச்சாங்க என்பதுதான் ஆச்சரியமா இருந்துச்சு. இதே நேரத்துல இந்த தீவே தரிசு நிலமா இருந்துச்சு. பத்தடிக்கு மேல் உயரமான எந்த மரமும் காணப்படலை. இங்கிருந்த ஏகப்பட்ட சிற்பங்களை காணுறப்போ நிச்சயமா ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே இருந்திருக்க வேணும்ன்றது ஊர்ஜிதமாகுது. ரோகிவின் அங்கே போனப்போ பூச்சிகளையும் கோழிகளையும் தவிர வேற எந்த விலங்கும் இல்லை. அங்கிருந்த கடலிலும் நூற்றி இருபத்தி ஏழு வகையான மீன்கள் தான் இருந்துச்சு. ஈஸ்டர் தீவோட பரப்பளவு அறுபத்தாறு சதுர மைல். நல்ல மழை பெய்யக்கூடிய இடமா தான் அது இருந்திருக்கு. மண் அத்தனை ஈரத்தையும் உறிஞ்சிவிடக்கூடியது. எனவே நிலத்தடி நீர் சொற்பம். இவங்களிடம் காம்பஸ் கிடையாது. எழுதவோ உலோகங்களை பயன்படுத்தவோ கற்று வைத்திருக்காவிட்டாலும் பரிசல்களை ஓட்டுறதுல கெட்டிக்காரர்களா இருந்தாங்க. ஆயிரத்தி இருநூறாவது ஆண்டுல பாலினீசியர்கள் பசிபிக் கடல் உள்ள பெரும்பாலான நிலப்பிரதேசங்களை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி போகும்போது பரிசல்களில் வழித்தவறியர்கள் தான் ஈஸ்டர் தீவுல வந்து குடியேறி இருக்கணும். இவங்க வந்தப்ப தீவுல இருந்த வளங்களே போதுமானதா இருந்துச்சு. சிறிது சிறிதா இவங்க மக்கள் தொகை அதிகமாச்சு. சதுர மைலுக்கு நானூத்தி ஐம்பது பேர் வர நெருக்கும் அளவுக்கு இது அதிகரிச்சுது. வளங்கள் குறைய ஆரம்பிச்சப்போ இவங்களுக்குள் ஏற்பட்ட சண்டையும் சச்சரவும் பலவீனமாச்சு. இவங்களை பெருநாட்டு கப்பல்களும் அடிமையாக்கி கடத்தி போச்சு. இவர்களோட தொகை எட்டாயிரமா குறுகுச்சு. உயரமான சிலைகளை எழுக்கிறதுல மரங்களை எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு சிதைச்சாங்க. வேறு இடத்தோடு இவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. இவங்க மனித மாமிசம் சாப்பிட்றவங்களா கூட மாற ஆரம்பிச்சாங்க. எதிரியை திட்டுறதுக்கு உன் தாயோட மாமிசம் என் பற்களுக்கிடையில் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்றது தான் இவங்களோட உச்சபட்ச கெட்ட வார்த்தை. உட்பகை வந்தப்போ குகைகளுக்குள் சென்று ஒளிய ஆரம்பிச்சாங்க. எதிரி கும்பல் நாட்டின் நாட்டிய சிலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க. தீவுக்குள்ளேயே தீவா தேங்கியவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எண்ணிக்கையில் நூத்தி பதினொன்னா குறைஞ்சாங்க.
இப்போது இந்த தீவு முக்கியமான ஒரு சுற்றுலா தலமா இருக்கு. சிலி நாட்டோட ஒரு பகுதி. மறுபடியும் சுற்றுலா பயணிகள் சென்று வர்றதால தீவு மக்களுக்கு தங்கள் பண்பாட்டை பற்றிய பெருமை மீண்டும் அரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கு. நிறைய விமானங்கள் சிலி தேசிய ஏர்லைன்ஸ் மூலம் இயக்கப்படுது. தங்களுக்கு சிரமங்கள் வந்தபோது எங்கு தப்பித்து செல்வது என தெரியாமல் போன காரணத்தால கலையார்வமும் அதீத படைப்புத்திறனும் கொண்ட அமைதியான ஒரு நாகரிகம் சிதையக்கூடிய நிலைமை உண்டானது. இன்று இவர்களை நோக்கி வருகிற சுற்றுலா பயணிகளால புத்துயிர் பெற ஆரம்பிச்சிருக்கு. அலெக்சாண்டர் படையில வந்த மாசிடோனிய தளபதி அரிஸ்டோபுலஸ் என்பவர் சிந்து சமவெளி சிதைவுகளை பற்றி முதல்ல பதிவு செய்தவர். ஆனா இந்த பதிவுகள் தொலைந்து விட்டுச்சு. இதற்கு பிறகு கிரேக்க சரித்திர ஆசிரியர் ஸ்டிரோரேபோ என்றவர் அதை பற்றி பதிவு செய்தார். அலெக்சாண்டர் சிந்து சமவெளியை கடக்கிறப்போ காலியா இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நகரங்களை இவர் கண்டதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல சார்லஸ் மேசன்ற ஆங்கிலேயர் ஹரப்பால சிதைவுண்ட செங்கற்கோட்டையை பார்த்ததா எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜான் மார்ஷல்ன்ற இந்திய தொல்பொருள் இலாக்காவின் டைரக்டர் ஜெனரல் தலைமையில தான் இங்கே அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டது. சிந்து சமவெளி நாகரிகம் பதிவு செய்யப்பட்ட பொழுதே இங்கு பல்வேறு காரணங்களால் பயணம் செய்ய வந்தவர்களால் தான் இது பதிவு செய்யப்பட்டது. மகத்தான சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்ததை பற்றி எழுதுகிற ஆப்ரஹாம் எராலே மிகவும் நகரமயமாக்கப்பட்ட அந்த நாகரிகம் போதும் என்ற ஒருவித மனப்பான்மையை தரித்து கொண்டதால நான் தங்களுக்கு பழக்கமான பகுதியை விட்டு வேறு இடத்துக்கு செல்ல விரும்பாததால புதிய தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ளவும் கையாளவும் முடியாமல் போனது. இதனால இவங்க எதிர்பாராத நேரத்தில் இவர்கள் நகரம் தாக்குண்ட பொழுது பயத்தால அலறி அடிச்சுக்கிட்டு தெருக்கல்ல ஓடினாங்க. அப்ப அவங்க வெட்டுண்டும் கொலையுண்டும் இறந்து விட்டாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் மாத்திரம் தொடர்ந்திருக்குமே ஆனால் இன்று உலகத்திற்கே நகர அமைப்பில் இந்தியா வழிகாட்டியாக இருந்திருக்கும். அந்தமான்ல இருக்கிற ஜார்வா பழங்குடியினர் ஆப்பிரிக்கால இருந்து இடம்பெயர்ந்தவர்களாக கருதப்படுறாங்க. இன்னும் வில் அம்போடு பன்றிகளையும் உடும்புகளையும் வேட்டையாடி கொண்டிருக்காங்க. இவங்க சமீப காலங்களில் தாங்கள் வசிக்கிற காட்டை விட்டு வெளியே வந்ததில்லை. இப்போதான் அருகில் இருக்கிற மக்களோடு கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இனமே தனிமைப்பட்டதுனால அழிந்து இப்போது நானூறு பேர் தான் உயிரோடு இருக்காங்க. இதே போலவே சித்தி என்கிற ஆப்பிரிக்க இன மக்கள் குஜராத்ல இருக்காங்க. இவங்க அரேபிய கப்பல்களில் வந்த அடிமைகள்னு கருதப்படுறாங்க. இமாச்சல பிரதேசத்தில் பன்னிரண்டு கிராமங்கள் உள்ளடக்கிய மலானான்ற பகுதி இருக்கு. இங்கிருக்கும் மக்கள் தங்களை கிரேக்க அரசரின் வழித்தோன்றல்னு சொல்லிக்கிறாங்க. இவர்கள் பேசும் மொழி யாருக்கும் புரியல. ரோமானியர்களின் முகத்தை போல இவர்களுடைய சாயல் இருக்கு. அலெக்சாண்டரோடு வந்து களைப்படைந்த சில சிப்பாய்கள் இங்கே தங்கிவிட்டதாக கூறப்படுது. இவர்கள் பேசுகிற மொழி இப்போது பேசப்படுகிற கிரேக்கத்திலிருந்து வெகுவா மாறுபட்டிருப்பதால இதை பற்றிய ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் பயணம் செய்யாமலும் அடுத்த பகுதியில் வாழ்பவர்களிடம் தகவல் தொடர்பு இல்லாமலும் இருந்தா அவங்களும் அவர்கள் நாகரிகம் சிறுத்தும் குருத்தும் மறைவது இயல்புதான் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.